Radhe Radhe. நான் உங்கள் கௌசல்யா. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இயர் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனில் நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்கள் கனெக்டடாக ஃபீல் பண்ணுற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கான ரீடிங் இப்போ நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இயர் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித டென்ஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ் வந்து இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஐயோ இயர் வந்து போயிட்டே இருக்குது, நம்ம இன்னும் நிறையா விஷயங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணலையே, அந்த மாதிரியான பயம் வந்து அதிகமாக வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இயரோடைய அந்த ஸ்டார்டிங் அந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா, நினச்சதை அடைய முடியுமா, இந்த இயரையாவது நம்ம வந்து பொட்டென்ஷியலாக யூஸ் பண்ண முடியுமா, இந்த மாதிரியான ஃபியரே வந்து உங்களை ஹார்ன் பண்ணும். ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப பொட்டென்ஷியலான ஆள், உங்களோட ஃபியர் தான் அந்த இடத்துல வந்து பிளாக் பண்ணுது. மிட் ஆஃப் the தான் செகண்ட் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு யூனிவர்ஸ் நிறையா விஷயங்களை கொடுக்கும். அப்படி கொடுத்துமே நீங்கள் திருப்தி இல்லாமல் இருப்பீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் நினச்ச மாதிரி அந்த விஷயம் வந்து அமையலையே, நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கலையே அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை வைக்கலைன்னும் போது இறைவன் வந்து உங்களை அதுலேருந்து டீவியேட் பண்ணுறாரு. ஏன் டீவியேட் பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் அதை விட பெருசாக ஏதோ ஒன்று அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் நடக்காத விஷயங்கள் இதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு உங்களுக்கு நடந்த விஷயங்கள் கிடைச்ச பிளெஸ்ஸிங்ஸை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இங்கே சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்ட் குவார்ட்டர்ஸில் வந்து நிறையா புது புதுவான வாய்ப்புகள் வந்து உங்கள் லைஃப்பில் வரும். அது வந்து கேரியர் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக பார்க்குறது கேரியர் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான திங்ஸ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் கம்பேர் பண்ணுறதை விட கேரியர் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நியூ சான்சஸ், ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நிறையா வந்து அந்த தேர்ட் குவார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையும் செஞ்சிடலாம் அப்படின்ற அந்த ஒரு தைரியம் வந்து பிறக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய ஃபோர்த் குவார்ட்டர் வந்து year of the fourth quarter எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து திங்ஸை பேலன்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு விஷயங்களை ஒரே நேரத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபேமிலியும் ப்ளஸ் வந்து உங்களுடைய கேரியர், ஃபைனான்ஷியல் மேக்கிங் ஏதோ ஒரு இடத்துல வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஒன்று ஓவர் ஒர்க்னால ஃபேமிலி கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல், இல்லை ஃபேமிலியில் கான்சென்ட்ரேட் பண்ணால் ஃபேமிலியில் இருக்கிற சில விஷயங்கள்னால ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல், இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் நியூட்ரலாக கொண்டு போகணும். நியூட்ரலாக கொண்டு போகிறதுக்கான பொட்டன்ஷியல் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். யோசித்து பிளான் பண்ணி அதை வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஓகேங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுவீங்க மற்றவங்க கிட்ட. சேரிட்டி ஒர்க்கு, நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. நிறைய ஐடியாஸ் உங்கள் மைண்டுக்குள்ளே வரும். ஸோ நம்ம வந்து இது மற்றவங்களுக்கு டொனேட் பண்ணால் என்ன, நம்ம வந்து வேறு ஏதாவது கோயில்களுக்கு கொடுத்தா என்ன? ஸோ இந்த மாதிரியான நல்ல சேரிட்டி மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து உங்களுக்கு வரும். அதுவும் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா மிட் ஆஃப் the இயரில் வந்து அதிகமாக காமிக்குது. உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதிக அளவு ஹோப் இருக்கும். நான் இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிக அளவு ஹோப் இருக்கும். அது தப்பு கிடையாது. பட் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வச்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் மைண்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் அதை யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறத விட உண்மையிலே வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனை தான் வந்து இந்த இயர் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுடைய ஃபியர்ஸ் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் எதை பற்றி பயப்படுறீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நடக்காமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வர விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் ஆகிடும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணிப்பீங்க. ஸோ அதை மட்டும் மைண்ட் செட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கலைன்னும் பொழுது வேறு ஏதோ ஒரு ஒர்க்குக்காக அது வந்து டிவியேட் ஆகுதுன்றதை மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓவராலாக இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்ஷன் ஓரியன்ட் திங்ஸ், உங்கள்கிட்ட வந்து எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும், ஆக்ஷன்ஸ் எடுக்கணுன்றது இருக்கும். ஏன்னா இயர் ஸ்டார்டிங்லேயே ஓவர் திங்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால எப்படியாவது இந்த இயரில் வந்து இந்த இந்த விஷயங்களை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு பர்சனல் கோல் செட் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? உங்களோட மெயின் பிளாக்கேஜஸ் இந்த இயரில் வந்து என்ன அப்படின்னா, கொஞ்சம் லவ் சைடில் வந்து கொஞ்சம் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைனான்ஷியல் ஓரியன்ட், கேரியர் ஓரியன்ட் இந்த மாதிரியான டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது, ஈவன் வந்து ஒர்க் பண்ணாதவங்களாக இருந்தால் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னும் பொழுது இந்த லவ், ரொமான்ஸ் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களோட எக்ஸ்ப்ரெஷன் லெவல் வந்து கொஞ்சம் குறையிறா போல் காமிக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். ஓகேங்களா? கைடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் வந்து நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் நிறைய எடுத்துக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய லவ் கொடுங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்லேருந்து உங்களுக்கு லவ் வரும். நீங்கள் வந்துட்டு நான் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், கோல் அச்சீவ் பண்ணணும், இது மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் உங்களை உங்களுடைய பார்ட்னரும் கொடுக்குற அன்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இதை வந்து பேலன்ஸாக கொண்டு போகணும். ஆல்ரெடி நான் ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து இந்த ஃபேமிலியும் சரி ஒர்க் ரிலேட்டட் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் திங்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஜகிள் ஆவீங்கன்னு. ஸோ அதை வந்து பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து கொண்டு போகணும். அதுதான் மெயின் கைடன்ஸ் வந்து இங்கே கொடுக்குறாங்க. பார்ட்னரோட சப்போர்ட், ஃபேமிலியோட சப்போர்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் நினச்ச விஷயங்களை அச்சீவ் பண்ணுறதுக்கு. இன்னொன்று வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் கைடன்ஸ் கார்டு வந்து பாப்பப் ஆயிருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பலனை எதிர்பார்க்காம உங்களோட எஃபர்ட்ஸை போடணும். உங்களோட பலனுக்கு எல்லாமே ரிசல்ட் இருக்குது. பட் நீங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பலனை எதிர்பார்க்காம நீங்கள் எஃபர்ட்ஸ் போடணும்.
சேட்டனோட இன்ஃப்ளூயன்சஸ் வந்து அதிகமாக இதில் காமிக்கிறதுனால ஸோ இந்த ரீடிங்கை சூஸ் பண்ணவங்க நிறையா பேர் வந்து மீன ராசி இந்த மாதிரி ராசிகளில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து காவல் தெய்வங்கள், ஒரு ஐயனார், முனீஸ்வரன், வீர வீரனார், ஸோ இந்த மாதிரியான காவல் தெய்வங்களை வழிபடணும். ப்ளஸ் வந்து யூனிகார்ன் எனர்ஜிஸ், நீங்கள் யூனிகார்ன்றது வந்து ஒரு ஸ்பிரிட் அனிமல். ஸோ அந்த யூனிகார்ன் எனர்ஜிஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இயர் வந்து ரொம்ப ஃபேவரபுளான இயராக கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் நம்ம வந்து பேசணும் இல்லையா, ஸோ அதை பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இது. ஸோ ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் நிறையா விஷயங்களில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க, க்ரியேட்டிவோட வேலை பார்ப்பீங்க, நிறைய ஆக்ஷன் ஓரியன்டாக இருப்பீங்க, நிறைய பேஷனட் எனர்ஜிஸ் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பாக அப்படியே ஸ்டார்ட் ஆகும் இந்த இயர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பரவாயில்லையே, ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்குறாங்களே, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்களே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்களே, வெளியில் வந்து அந்த அவுட்டர் வியூவே அப்படி தான் தெரியும். உங்களை பார்க்குறவங்களாம் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஸோ இயரோடைய செகண்ட் ஆஃப், அதாவது என்னென்னா செகண்ட் குவார்ட்டர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய எஃபர்ட்ஸ் போடுவீங்க. ஃபஸ்ட் குவார்ட்டரில் போடுற நிறைய எஃபர்ட்ஸ் வந்து அந்த ஒரு சின்ன டவுட் உங்களுக்கு வரும், இந்த எஃபர்ட்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, கிவ் அப் பண்ணிடலாமா இல்லை வந்து ஸ்டே பண் ஸ்டே பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வரும். பட் நீங்கள் அந்த செகண்ட் குவார்ட்டரில் கிவ் அப் பண்ணாமல் நீங்கள் ஸ்டே பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இயரோடைய செகண்ட் குவார்ட்டரில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபீமேல் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு ஃபீமேல் எனர்ஜி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் லெசன் பண்ணுறவங்க மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஃபீமேல் சப்போர்ட், அவங்க வந்து ஒரு கைட் மாதிரி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது. இந்த இயரோடைய தேர்ட் குவார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா விஷயங்களில் நிறைவு கிடைக்கும். நீங்கள் நிறையா விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பேட்டர்ன்ஸ்க்கெல்லாம் ஒரு எண்டு கொடுப்பீங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம இப்படி இருக்க வேண்டாம், இனிமேல் வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு பிளான் போட்டுப்பீங்க. ரெகுலராக நான் இனிமேல் ஒர்க் அவுட்ஸ் ஃபாலோ பண்ணணும், ரெகுலராக நான் வந்து இந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணணும், இல்லை ரெகுலராக நான் இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும், ரெகுலராக நான் கிளாஸ் போகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டுப்பாடு மாதிரி விதிச்சுக்கொள் விதிச்சுக்குவீங்க இந்த தேர்ட் குவார்ட்டரில்.
Fourth quarter of the year, அதாவது இயர் எண்ட் வந்து எப்படி இருக்கும்னா நிறைய விஷயங்களை பேலன்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு இது வந்து ஒரு லேர்னிங் இயராக இருக்குது. நிறைய எமோஷ்னலாக நிறைய மெச்சூர் ஆகுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் தேவையில்லாததெல்லாம் விட முடியாத விஷயங்களை விட்டுட்டு பழைய பேட்டர்ன்ஸ்க்கெலாம் ஒரு எண்டை கொடுத்துட்டு ஒரு புது பர்சனாக வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆவீங்க. அதுக்காக எமோஷ்னலாக மென்டலி வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி ஸ்ட்ராங் ஆவீங்க. இப்போ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கும்போது எமோஷ்னல் மெச்சூரிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாலும் என்விரான்மெண்ட்னாலும் நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ அதெல்லாம் வந்து உங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு பேலன்ஸ்டு பர்சனாக வந்து உங்களை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? So two thousand twenty five எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியாக வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேனிஃபெஸ்டேஷன் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது நான் ஜென்ரலாகவே நான் சொல்லணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு அபண்டன்ஸ் இயர். நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு கர்மிக் இயர். அதுலேருந்து நம்ம அபண்டன்ஸ் இயருக்கு நுழையிறோம். ஸோ இது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனிஃபெஸ்டேஷன் இயராக இருக்கும். ரொம்ப நாள் மேனிஃபெஸ்ட் பண்ணாத விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இதை நீங்கள் வந்து சந்தோஷமாக எடுத்துக்கலாம். அதே டைமில் நீங்கள் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஏன்னா மேனிஃபெஸ்டேஷன் இயர்ன்னும் போது அது பாசிட்டிவான விஷயங்களும் மேனிஃபெஸ்ட் பண்ணும், நெகட்டிவான விஷயங்களும் மேனிஃபெஸ்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எனர்ஜிஸை வந்து நீங்கள் பாசிட்டிவாக ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸை பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அதுக்கு அகெயின்ஸ்டான விஷயங்களை நினச்சி ஒரே பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போல்லாம் வந்து உங்களுக்கு சில ப்ராப்ளம் வர மாதிரி ஃபீல் ஆகுது, கன்ஃபியூஷன் வர மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உடனே வந்து ஸ்டெப் பேக் எடுத்துக்கோங்க. ஒரு பின்னாடி ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு தள்ளி நின்று சுச்சுவேஷன்ஸு பீப்புள்ஸை அப்சர்வ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து எப்போல்லாம் நீங்கள் ஒரு சாலிட்யூட் மோடில் போயிட்டு ஒரு பாஸ் பண்ணிவிட்டு திங்க் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்து யூனிவர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணும். ஸோ இந்த இயரை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதில் வர சேலஞ்சஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் பேக் எடுத்துகிட்டு அதை பற்றி யோசிக்கணும், நல்லா அப்சர்வ் பண்ணணும். நிதானமாக வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்காமல் வெறும் அப்சர்வ் பண்ணுறது தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சேலஞ்சஸ் சால்வ் பண்ணுறது. ஓகேங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரொம்ப ஒரு க்ரியேட்டிவான இயர்னு சொல்லலாம். க்ரியேட்டிவான இயர், நிறைய விஸ்டம் வந்து கிடைக்கும், நிறையா எமோஷ்னல் மெச்சூரிட்டிஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய பிளாக்கேஜ் என்ன அப்படின்னா, சம்டைம்ஸ் அந்த எமோஷ்னல் மெச்சூரிட்டி நடக்கும்பொழுது உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து உங்களால் வெளில வர முடியாது. ஸோ ஃபார் நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுலேருந்து புஷ் பண்ணி வேறு ஒரு விஷயத்தை கற்றுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எமோஷ்னலாக மெச்சூர் ஆகும்பொழுது சில விஷயங்களை சில பேரெல்லாம் ஃபர்கிவ் பண்ண முடியும், ஃபர்கிவ் பண்ணணும். ஸோ அதில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸு, மனக்குழப்பம்லாம் இருக்கும். ஸோ உங்களோட பிளாக்கேஜ் பிளாக்கேஜஸ் வந்து என்னென்னா நியூ பிகினிங்ஸ்க்கு ரெடியாக இருங்க. பழசையே ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இப்படி தான் நான் முன்னாடி இருந்தேன், இப்படி தான் நான் இருந்தேன்னு அதே ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காமல், அதேமாதிரி பழைய நபர்கள் உங்கள் லைஃப்பில் விட்டு போனவங்களே ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காம நியூ பிகினிங்ஸ்க்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கைடன்ஸாக என்ன வந்திருக்குன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டிவைன் சப்போர்ட் இருக்குது. வர விஷயங்களை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். இன்னொன்று என்னென்னா இந்த இயரில் உங்களுக்கு வந்து யாரை எப்படி ட்ரீட் பண்ணணும், யார்கிட்ட எப்படி வேலை வாங்கினா விஷயம் நடக்கும், ஸோ இந்த மாதிரியான சூட்சமங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். டிவைன் சப்போர்ட் நிறையா இருக்குது ஆப்ஷன் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு. ப்ளஸ் அடிஷ்னலாக நீங்கள் வந்து என்ன காடை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷ்ணு, கிருஷ்ணா, ஸோ இந்த மாதிரியான காட்ஸ், விஷ்ணு கிருஷ்ணா ரெண்டுமே ஒன்று தான், அந்த மாதிரியான அவதாரங்களில் இருக்கக்கூடிய காட். அப்புறம் கோமாதா, நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் மாடுங்களுக்கு அந்த கோ சேவை மையத்தில் கொடுக்கலாம். இல்லை இண்டிவிஜுவலாக பக்கத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு மாடு ஸ்ட்ரீட்டில் பார்க்குறீங்கன்னா அதுக்கு ஃபுட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆப்ஷன் டூக்கான ரீடிங். உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நம்ம நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி. ஆப்ஷன் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இது. ஸோ உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் வந்து ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து ஒரு ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதோடைய பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறையா வந்து யோசித்து நிதானமாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி காமிக்குது. எஸ்பெஷலி ஃபைனான்ஸ் வந்து ஃபைனான்ஸ் ரிலேட்டடான திங்ஸு, லாங் டேர்ம் ஃபைனான்ஸ்க்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான நியூ ஐடியாஸ்லாம் இதில் வந்து தோணும். இன்னொன்று என்னென்னா ஆப்ஷன் த்ரீ சூஸ் பண்ணவங்க வந்து அவங்க ஓன் ஹோம் பில்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த இயரில் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த இயரில் வந்துட்டு அவங்க நிறையா விஷயங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்ருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு நீதியே கிடைக்கல, நியாயமே கிடைக்கல, நான் எல்லா விஷயங்களும் நல்லது தான் செஞ்சேன், பட் கெட்டது செஞ்சு கெட்டவங்க கெட்டது செஞ்சவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, பட் எனக்கு நான் பண்ணதுக்கு எந்த ஒரு ரிவார்ட்ஸுமே கிடைக்கல, நான் ரெக்கக்னைஸே ஆகலை அப்படின்றதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த இயரோடைய மிட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த எல்லா ரிவார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஜஸ்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். நிறையா விஷயங்களுக்கு ஆன்சர்ஸ் தெரிய வரும் இந்த இயரில், mid of the I mean second quarter of the இயரில். அதுக்கப்புறம் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டூ போலவே உங்களுக்கும் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் இயராக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஓவராலாகவே வேர்ல்டில் வந்து two thousand twenty five twenty four கர்மிக் சர்க்கிள் சேட்டனுடைய இது, ஓகேங்களா? Karmic year two thousand twenty five வந்து அதுலேருந்து அபண்டன்ஸ்க்கு மூவ் ஆகக்கூடிய இயர். அதனால் நிறைய பேருக்கு வந்து இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் இயராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த பீரியட் ஆஃப் டைமில் நீங்கள் நிறையா விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. செகண்ட் குவார்ட்டரில் ஏற்பட்ட அந்த ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னேஷன் உங்களை வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அந்த பவர் ஹாப்பியான எனர்ஜிஸில், ஹையர் லெவல் எனர்ஜிஸில் இருக்கிறதுனால உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் பண்ணுவீங்க. அதனால தேர்ட் குவார்ட்டர் ஆஃப் the இயரை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மேனிஃபெஸ்டேஷனை பண்ணுறதுக்கோ, உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கோ, ட்ரீம் ஜாபை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கோ, ஈவன் ஆப்ஷன் த்ரீக்கு வந்து நான் சில்ட்ரன் அப்படின்ற வேர்டு கூட ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து ஹியர் பண்ணுறேன். ஸோ அதுக்குமே இது வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான இயராக இருக்கும். இயரோடைய எண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நிறையா விஸ்டம் கிடைக்கும். சில பேர் வந்துட்டு ஒரு தனிமையான இடங்களில் போய் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு மெடிடேஷன் இல்லை ஒரு ஒரு கோவில் இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும், ஒரு யாத்திரை இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும் அப்படின்றது இயர் எண்டில் வந்து இந்த ஆப்ஷன் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு விருப்பமாக அமையும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அமையும். அன்எக்ஸ்பெக்டடாக ரொம்ப நாளாக விசிட் பண்ணணும்னு நினை நினச்ச ஒரு யாத்திரை போகிற பிளேஸ், பிலிகிரிம்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு திடீர்னு வந்து நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலையை வந்து கொண்டு வரும் எதிர்பாராத விதமாக. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த இயரில் வந்து இது வரைக்கும் கிடைக்காத நீதி, கிடைக்காத கேள்விகளுக்கு பதில் எல்லாமே கிடைக்குன்றதுனால இந்த இயர் வந்து உங்களுக்கு ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய இயராக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுடைய will power இந்த இயரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறையா விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? ஸோ அது டைம் அது வந்து சில டைமில் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்களுடைய will power வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பீரியட் ஆஃப் டைமில் நீங்கள் வந்து ஒரு புது விடியலை நோக்கியே நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் இயரே அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது, என் லைஃப்பில் ஒரு விடியல் வராதா அப்படின்றது. அந்த புது விடியல்ன்றது உங்களுக்கு இந்த ஆப்ஷன் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இயருடைய அவுட்கமும் நமக்கு வந்து என்ன காமிக்குதுன்னா, உங்களுடைய பேஷன்ஸ்க்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கும், நீங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அவங்க லைஃப்பில் நிறைய வலியும் வேதனையும் அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து எதுக்குமே அவங்களுக்கு ஆன்சர் கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு வலியும் வேதனைகளும் கொடுத்து அவங்க வந்து ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்டாப் கொடுக்கக்கூடிய இயராக வந்து இந்த இயர் வந்து உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய பிளாக்கேஜஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய விஷயங்களும் இன்னும் மனசில் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ அது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணணும். அது எல்லாத்தையுமே நீங்கள், ஏன்னா அது எதுவுமே உங்களுக்கு சர்வ் பண்ண போகிறதில்ல, அதனால் உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத வருத்தங்கள், வலிகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி மனசை ஃப்ரீயாக்கிருங்க. நிறையா ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷன் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கான கைடன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, ஒரு நியூ பிகினிங்ஸை நோக்கி move on up move on பண்ணுங்கள். ரெடியாக இருங்க. எந்த நியூ ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் லைஃப்பில் வருது, ஒரு நியூ என்விரான்மெண்ட் வருது, இல்லை ஒரு புதுசான ஒரு விஷயம், புதுசான ஒரு சேலஞ்சஸ் வருதுன்னா அதை பிக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இந்த இயர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஆப்ஷன் த்ரீ சூஸ் பண்ணவங்க என்ன மாதிரியான காட்ஸை வந்து வழிபடணும் அப்படின்னா, தேவி துர்கா, துர்கை அம்மன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வழிபடணும். ப்ளஸ் வந்து சில பேர் வந்து ஏஞ்சல்ஸ் வழிபடுறவங்களாவும் இங்கே காமிக்குது. ஸோ நீங்கள் ஏஞ்சல்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். அண்ட் சில பேர் நான் என்ன பார்க்குறேன்னா Egyptian god Egyptian god reiki practice பண்ணுறவங்களா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த எனர்ஜியை வந்து ரீவிசிட் பண்ணுங்கள், அதாவது மறுபடியும் வந்து அந்த ப்ராக்டிசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ரீடிங்கில் காமிக்குது. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு நல்ல புத்தாண்டாக புத்தாண்டாக அமையிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.